நட்சத்திரம் என்னமோ ஒரு மண்டலத்துல இருக்கிறது ஒண்ணுதான். 170 கோடி மக்களுக்கு நட்சத்திரங்கள் வந்து 27 தான், 12 ராசி தான், 9 கிரகம் தான். இது போகக்கூடிய அந்த பிரபஞ்ச ரகசிய சூட்சமம், அந்த பாதை கலை விகலை, அதுதான் ஒருத்தருடைய டைமிங் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது. கரெக்ட் இல்லையா சார்? அதுக்கு தானே நீங்க வந்து பாதசாரத்தை கிடைக்கிறீங்க. ஒவ்வொரு நட்சத்திரங்களும் இத்தனை பாதத்துல, இத்தனை கலையில, இத்தனை விகலையில இருக்குதுன்னு நீங்க கிடைக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை கம்ப்யூட்டர்ல போடுங்களேன், ஒரு டேட்டா பிறத்து போடுங்க, ரெட்ட குழந்தை பிறக்குது, ஒரே நிமிஷம் வித்தியாசத்துல பிரசவம் ஆயிருது. போடுங்க, உங்களுக்கு விகலை மாறுதா இல்லைன்னு பாருங்க. ஐயோ, உங்களுக்கு தெரியாதெல்லாம் ஒண்ணு இல்ல, கம்ப்யூட்டர் எல்லாருமே வச்சிருக்கீங்கல்ல, அதே டேட்டா பர்த், அதே சூரிய உதயம், அதே பிளேஸ் எல்லாமே போடுங்க. ஆனா உங்களுக்கு என்னது, அந்த பிளேஸ் மாறும்போது ஒரு நிமிஷத்துக்குள்ள நிமிஷம் மாறாது, மணி மாறாது, அப்படியே இருக்கும், நிமிஷம் மாறாது. ஆனா விகலம் மட்டும் செகண்டா இருக்கிறதுனால அந்த வரிசையில லாஸ்ட் வரிசையில பாருங்க விகலம் மாறுதா, இதுலயே அவங்க தலையெழுத்து மாறி போச்சாங்கம்மா. என்னங்கய்யா, நாளைக்கு இவங்க கேட்கிற கேள்விக்கு அந்த பதில் சொல்ற அளவுக்கு ஜோசியத்துக்குள்ள எந்த இடத்துல சூட்சம் இருக்குதுன்னா அந்த பாதை கலை விகலை ஒரே நேர்கோட்டுல வருவதில்லை. அதனால நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. பாருங்க, ஒண்ணும் வேண்டாம், எல்லாரும் குழந்தைய பிறக்கும் போது ஒரே மாதிரி செய்வாங்க. அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ள எல்லாத்துடைய முகமும் ஆண்டவன் படைச்சது ஒவ்வொரு விதமும் படைச்சு வச்சிருக்கானே. ஆனா ஒரே ஹாஸ்பிட்டல் தான் பிறந்திருக்காங்க. பிறந்த டைம் என்னமோ அதே ஊர் தான், அந்த ஊர்ல தான் பிறந்திருக்காங்க. முகம் மாறதா இல்லையா? எதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, எந்த ஒரு பவரா இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு தூசு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அறிவை வச்சு ஒருத்தர் ஜெயிச்சிடலாம். அதுக்கு தான் ஆண்டவன் வந்து அந்த ஜாதகத்தை நம்மளுக்கெல்லாம் அந்த காலத்துல சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் யோகிகளும் மகான்களும் இவங்கெல்லாம் வாழ்ந்து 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 பார்த்துட்டு இந்த உலகத்துக்கு எதையாவது நம்ம கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு அவங்க ஏதோ நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு குழந்தைகள் பிறந்திருக்குது, அது அவங்க அப்படியே எழுதி வச்சிருக்காங்க. எழுதி எழுதி வச்சு வச்சு பார்த்து ஒரு நட்சத்திரத்துல பிறந்தா இந்த குணங்கள் அவங்க வாழ்றாங்க, ஒரு திதியில பிறந்தா அந்த குணங்களை வாழ்றாங்க, ஒரு யோகத்துல பிறந்த அந்த குணங்களை வாழ்றாங்க. அப்ப இது எங்கேயோ ஒரு சூட்சம் இருக்குதுன்னு அந்த காலத்துல ஓலைச்சுவடியில சித்தர்கள் எல்லாம் எழுதி வச்சு இந்தந்த திதி நட்சத்திர யோகத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குணங்கள் எல்லாம் வாழ்வாங்கன்னு ஏற்கனவே எழுதப்பட்டு ஓலைச்சுவடியில பதிக்கப்பட்டதுனால தானே அந்த பொருள் இன்னைக்கு தமிழாக்கம் பண்ணி நம்மளுக்கு கிடைச்சது. என்னங்கய்யா? அப்ப நம்ம இதையே கண்டுபிடிக்கல, நம்ம படிச்சிருந்தாலும் சொல்லிட்டு இருக்கிறோம். படிக்காதது இல்ல, ஓலைச்சுவடியெல்லாம் மண்ணுக்குள்ள இட்டு போனது எந்த தோசைக்கும் தெரியாது. கிடைச்ச விஷயத்தை பயன்படுத்திட்டோம். என்னங்க அவ்வளவுதானே? கிடைச்ச விஷயத்தை பயன்படுத்திட்டோம். அதனாலதான் அந்த கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நீங்க எவ்வளவு கலை கற்று வச்சுக்கிறீங்களோ அது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்யும். அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு கிரக வலிமை நீங்க பார்க்கணும் அப்படின்னா பிரசன்னம், ஜாதகம், இது எல்லாம் ஒப்பிச்சு ஒரு வாழ்க்கையில ஒரு எதிரி அழிக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு 4 நட்சத்திரத்தை குறிச்சிருப்பாங்கன்னு சொல்லுங்க.
ஐயா 4 நட்சத்திரத்தை எங்க குறிச்சிருப்பாங்க. நான் அடிக்கடி சொல்றேன், வெளிநாடு போகணும்னா பாஸ்போர்ட் இருக்குது, ஆனா அந்த அக்கறையிலிருந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போக முடியல. பாஸ்போர்ட் இருக்குது, வெளிநாடு போக முடியல. அப்போ இந்த வெளிநாடு போக முடியாம ஒரு பரிகாரம் சொன்னேன் ஒரு அம்மாவுக்கு, என் பையனுக்கு பணம் கட்டியாச்சுங்க, வெளிநாடு வந்து விசா கிடைக்க மாட்டேங்குது. நான் என்ன சொன்னேன்னா, சேதுக்கரை சிவன் கோயில் எழுதாதீங்க ஐயா, ஐயா எழுதாதீங்க, எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு மறக்கணும், எழுதாம இருந்தீங்கன்னா மறக்காம இருப்பீங்க. எங்களோட லாஜிக் அதான். சேதுக்கரை சிவன் கோயில் அங்க நம்ம ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல சேதுக்கரை சிவன். அந்த கோவில்ல போய் ஒரு தேங்காய் உடைச்சு வச்சு சாமி கும்பிட்டு உங்க பாஸ்போர்ட்டை கொண்டு போய் அங்க வச்சு, எனக்கு இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகணும், நான் சாமி கும்பிட்டு வெளிநாடு போயிட்டு வரணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. 48 நாள்ல விசா கிடைச்சது. அது என்ன லாஜிக் ஐயா?
ஐயா அங்கிருந்து தான் ஐயா நம்ம ஸ்ரீலங்காவுக்கு போகக்கூடிய பயணங்கள் ஆரம்பிச்சது.
சார் அதுக்கு ஒரு கை தட்டுங்களே. பாலம் போட்ட இடம் சேதுக்கரை சிவனுடைய ஆலயத்துக்கு முன்னாடி அந்த படியில் இருந்துதான் பாலம் போடுற காய் கல்லை எடுத்து கொண்டு வந்து இலங்கை கொண்டு போய் சேர்த்துனாங்க. அப்ப இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போறாரா? அப்ப நீங்களும் அங்க போயிட்டு வந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போவீங்களா? அதான் பரிகாரம். எப்படி? அப்போ ஒரு விஷயம் கிடைக்குதா இல்லைங்களா? ஒரு விஷயம் நம்ம கேட்கும் போது அப்போ பாஸ்போர்ட்டுக்கு கூட ஒரு பரிகாரம் இதை நம்ம எடுத்து வச்சிருப்போம். அப்ப இதை நாளைக்கு இந்த பதிவுல போடும்போது நாம அந்த கோவிலுக்கு நம்மளும் ஒரு முறை போயிட்டு வராங்க. அவங்க போனாங்கன்னா அந்த மண்ணோட சக்தி என்னன்னா இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போறதா. அப்போ உங்களுக்கு அந்த தோஷம் விலகி அந்த கோயிலுக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் பண்ணும்போது நம்மளுக்கும் சில போய் சேர்க்க ஆயுதங்கள் கிடைக்கும். ஐயா இப்ப உங்களுக்கு புரியுதா? நீங்க பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு ஒரு கோயில் உங்களுக்கு கிடைச்சிருச்சா இல்லையா? இந்த கோவில் உங்களுக்கு வாழ்க்கையில இது எப்பவுமே நீங்க மறக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அம்மா சொல்லி வந்துருச்சு, அவங்க வெளிநாட்டு பையன் போயிட்டாப்ல, அவங்க ஒரு ஏதோ ஒரு கொஞ்சம் காசு பைசா போட்டோம்னு சொன்னாப்ல தம்பி. அது ஒரு ஆதரவற்ற குழந்தைங்க இருக்காங்க, அந்த ஆசிரமத்துக்கு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டு நீ அங்க போடு, என்ன சம்பாதிக்க அங்க போட்டுக்க அப்படின்னு. அது என்னன்னா ஏன் ஜெயிக்கல அப்படின்னா, எல்லாரும் தன்னுடைய ராமர் சீதை அவங்களுடைய அந்த பவர் எப்படியாவது சீதாதேவியை மீட்டு கொண்டு வர்றதுக்காக அந்த காலத்துல மிருகம் மனிதர்கள் எல்லாம் இருந்தும் கூட ராமர் உண்மையானவர் சொல்லி அத்தனை பேரும் கல் எடுத்து கொடுத்து அவங்க புண்ணியமானவங்க தொட்ட கல்லெல்லாம் மிதங்குச்சு. அதனாலதான் ராமேஸ்வரத்துல கல்லு மிதங்குது. ஐயோ ஒரு இடம் பாத்துக்கீங்களா? ராமேஸ்வரத்துல கல்லு மிதங்குது இல்ல, அது யாருடைய? அது ராமர் தொட்ட கல்லு. அப்ப புண்ணியவான் நம்ம மேல தொட்டாங்கன்னா நமக்கு பவர் தானே.
என்னங்க ஐயா,
ஐயா, அதுலயும் ஒரு சின்ன விஷயம் இருக்குங்க ஐயா. நீங்க சொன்னதே கரெக்டுங்க ஐயா. மூணு நட்சத்திரமான அனுமன் வந்து ஸ்ரீராமஜெயம் எழுதி முதல்ல போட்டதுனால மிதஞ்சு. புனர்பூச நட்சத்திரத்துல அதே மிதுன ராசியில பிறந்த ராமர் போட்டு அந்த கல்லு மிதக்கல அப்படின்னு கான்செப்ட் இருக்குங்க ஐயா. அது சொல்றாரு, உங்க நாமத்தால நான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. சோ நீங்க சொன்ன மாதிரி மூல நட்சத்திரம் தான் அந்த இடத்துல வெற்றி அடைஞ்சதுங்க ஐயா. ராமரை விட அனுமனுடைய செயல்திறன் அதிகமா இருந்துச்சுங்க ஐயா.
அது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்தாங்க ஐயா. நீங்க சொல்றது கரெக்ட். மூல நட்சத்திரத்துக்கு அவ்வளவு பவர். நீங்க யாராவது மினிஸ்டர் யாராவது வண்டியில போனாங்கன்னா டிரைவர் மூல நட்சத்திரக்காரர் வச்சு சொல்லுங்க, மினிஸ்டர் நல்லபடியா பொதுமக்கள் கிட்ட இருந்து கூட காப்பாத்திடுவாங்க. இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? ஏன்னா மினிஸ்டர் உலக மக்கள் நலனுக்காக ஒரு மினிஸ்டர் ஆயிட்டாரு. பொதுமக்கள் ஏதாவது பிரச்சாரம் பண்ணிட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தாலும், நம்ம மேல காயம் பட்டாலும், நம்ம மேல உடம்புல பின்னமானாலும் நம்ம தலைவரை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி அந்த இடத்துல ஆஞ்சநேயரா அவர் படையெடுத்துக்குவாரு. ராமரை காப்பாத்தணுங்கிற எண்ணம் அவருக்கு வந்துடும். அதே போல மூல நட்சத்திரக்காரருக்கு இருக்கும். அவர் நல்லபடியா காப்பாத்தி கொண்டு வந்துருவாரு. அப்ப பாருங்க, அப்போ கண்டிப்பா வச்சிருக்காம வைக்கணும். உலகமே யோசிச்சு வைக்கிறது இல்லையா? மூல நட்சத்திரம் ஐயோ மாமனாருக்கு ஆகாது.
ஏங்க சார், இதெல்லாம் அரசியல்வாதிகளை மட்டும் தான் காப்பாத்துவாங்களா, இல்ல பொண்டாட்டிங்கெல்லாம் காப்பாத்துவாங்களா?
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் அந்த நட்சத்திரத்துல எந்த உருவங்கள் பிறந்தாலும் அதுக்கு ஒரு பவர். ஒரு பூனை குட்டி மூல நட்சத்திர தண்ணிக்கு அந்த குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டி கையில் எடுத்து போக உங்களுக்கு 5 நேரம் கூட வராது. இதை விட உங்களுக்கு என்ன வேணும் சார்? மூல நட்சத்திர தண்ணிக்கு ஒரு ரூபாய் குட்டி போட்டா உங்க வயிற்றுல படக்காட்டி கூட மூல நட்சத்திரம் பிறந்ததுனால அங்கேயே ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் அந்த பூனை குட்டிக்கு இருக்குது. அதுல இருக்கிற தைரியமா ஒரு பூனை குட்டி வேலை செய்யல. எல்லா மிருகங்களும் ஒரு தாய்ங்கிற ஒரு அங்கீகாரம் பெற்று தான் அவங்களுக்கு ஒரு குட்டின்னு ஒரு பேர் வந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு மூலாதார தாய் கிட்ட வெளியே வருவது. அப்போ இந்த நட்சத்திரங்களை வந்து நீங்க தைரியமா சொல்றதுக்காகத்தான் நான் இந்த டைம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அடுத்த மீட்டிங்ல போய் இதே நட்சத்திரத்தை பத்தி நான் பேசணுங்கிறதே இல்லை. ஒரு பக்கம் சொன்னாலே உலகத்தை கரெக்டா போய் சேர்ந்துடும். அடுத்த மீட்டிங்ல அடுத்த கான்செப்ட் நம்ம தயார் பண்ணிக்கலாம். அந்த போர்க்கள ராசிங்கிறது எதுக்காக நம்ம ஏன் சொன்னோம் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து கார்னர் வீடா வருது, அந்த இடம் தனுசு, அது அம்பு வில்லுமா வருது. அங்க பூராட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் அங்க இருக்குது. அங்க சூரியனும் கேதுவும் சுக்கிரனும் இருக்காங்க. அந்த சுக்கிரன் இருக்கிறதுனால ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்காகத்தான் அவ்வளவு சண்டை போட்டுருக்காங்க பாருங்க அந்த காலத்துல. ஏன் புரியுதா? சீதாதேவி வந்து ஒரு பெண்ணு, அந்த அம்மாவை கொண்டு போய் கடத்தி வச்சாச்சு. அந்த அம்மாவை கொண்டு வரதான் கதையே. அப்ப அந்த மூல